வணக்கம் மக்கள்ஸ். நான் வந்து என் பேர் வந்து ராமு. நான் செஞ்சி. நான் வந்து சாம்பார் வெங்காயம், சேமியா, சேமியா வந்து ராகி சேமியா, மைதா சேமியா, கோதுமை சேமியா, முடத்தான் சேமியா, பானிபூரி, கலர் வத்தல் எல்லாம் சேல்ஸ்லாம் பண்ணுறேங்க. தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன். டோர் டெலிவரியும் பண்ணுறேங்க. உங்களுக்கு யாரோ ஒரு கஸ்டமர் வந்துக்கிறாங்க, லைவில் வந்தாங்க பொழுது. சாம்பார் வெங்காயம் கூட நான் பண்ணுறேங்க. கிலோ வந்து ஐம்பது ரூபா பண்ணுறேன். வெள்ளிக்கிழமை சந்தையிலெல்லாம் போடுறேங்க. மொட்டை வந்து திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயில் அடிச்சுங்க, ஒரு வேண்டுதல். சேமியா எல்லாமே பண்ணுறேன். கூடிய விரைவில் நான் சேமியா கம்பெனி ஆரம்பிக்கலான்ட்டு ஐடியாவில் இருக்குங்க. மைதா சேமியா வந்து எழுநூறு எழுநூறு கிராம் வந்து எண்பது ரூபா. ராகி வந்து எழுநூற்றம்பது கிராம் வந்து நூற்றி முப்பது ரூபா. இருபது ரூபா பாக்கெட்லாம் இருக்குதுங்க. நான் தேவைன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபோன் நம்பர் பண்ணுங்கள். செஞ்சு அந்த டோர் டெலிவரி ஃப்ரீங்க.